எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இதுவும் மகாராணிக்கு கொடுத்துருங்க. எனக்கு ஒரு டீ கொண்டாங்க.
ஸோ வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ரிவ்யூ ஷேரில் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கோபி மெஸ் தாங்க. அதாவது எல்லாருமே வந்தீங்கன்னா பிரியாணி எல்லாமே சாப்பிட்டு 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 ஒரு 5 நாளுக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடுங்க. ஆனால் அந்த வாழையில் போட்டு அடி வெள்ளை சாதம் வச்சு அடி அந்த கறி குழம்பு அந்த மீன் குழம்பு பாப்பா அப்படி சொல்லும் போதே வாயில் எச்ச வருது. அங்கே உள்ளே வேறு அக்கா சமைக்கிற அப்படி கொதிக்க கொதிக்க இங்கே வரைக்கும் எனக்கு மனம் தூக்குதுங்க. ஸோ நம்ம உள்ளே போய் என்ன இருக்குது என்னெல்லாம் இருக்குன்னு சாப்பிட்டே பார்த்து சொல்லிடலாம். ஸோ வாங்க உள்ளே நம்ம போகலாம் இப்போ. சூப்பர். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஏஎஸ் கோபி மெஸ்ஸு தான் வந்திருக்கோம். ஸோ ஏஎஸ் கோபி மெஸ்ஸுங்கிற மாதிரி நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஸோ நம்ம தலைவர் பேர் தான் கோபி.
என்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு நடு வீட்டுல உட்கார வச்சு சோறு போடுற பத்தியா?
ஸோ அவர் பேரில் தான் இந்த மெஸ் இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 இயர்ஸாக இந்த மெஸ்ஸை நடத்திருக்காரு. ஸோ எப்படி போயிட்டு இருக்கு, அவரோட ஸ்பெஷல் டிஷ் என்னங்கிறது அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ உங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கலாம்.
என் பேர் கோபிங்க. நாங்கள் 97லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்குறோம் அந்த மெஸ்ஸை.
ம்
முன்னாடி வந்து அப்பா அம்மா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
அம்மா வந்து குக் பண்ணுவாங்க. நாங்கள் தள்ளுவண்டி கடை வச்சுருந்தோம். தள்ளுவண்டி கடையில் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி தள்ளுவண்டி கடையில் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். அப்புறம் 2004ல் வந்து இந்த மெஸ் ஓப்பன் பண்ணோம். அப்புறம் இங்கே ரெடி பண்ணி இங்கேருந்து பாதி வந்து தள்ளுவண்டி கடைக்கு போயிடும். இங்கே மெஸ்ஸு ஓடிட்டுருக்கோம் இங்கே. அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் அம்மா ஃபஸ்ட்டு வந்து அப்பா இறந்துட்டாங்க. இறந்தவொடனே அப்புறம் அம்மா இருந்தாங்க. அப்புறம் அம்மா 1.5 இயர்ஸில் அம்மாவும் இறந்துட்டாங்க. திருப்பி வந்து நாங்கள் வந்து ஒய்ஃபு வந்து அப்படியே அம்மா பண்ணுற இதை பார்த்துட்டு அப்படியே ஒய்ஃபு இப்போ சமையல் இப்போ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அப்படியே ஸ்லோவாக அப்படியே ரன் பண்ணிகிட்டே இருந்தோம்.
ம்
ரன் பண்ணிகிட்டு இருந்தால் 2019 வரையும் அந்த கொரோனா வந்துடுச்சு.
ம்
வந்ததுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு. திருப்பி அப்படியே நாங்கள் எங்களது மந்த்லி அக்கௌண்ட்லாம் கொஞ்சம் வச்சுருந்தோம்.
ஓகே.
மாதமான பே பண்ணுற மாதிரிலாம் நிறைய கஸ்டமர்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த டோர் டெலிவரி அப்படியே அது மாதிரி பண்ணி அப்படியே அந்த கொரோனாவை அப்படியே பாஸ் ஆகி அப்படியே வெளியில் வந்து திருப்பி அப்படியே ரன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அப்படியே ஸ்லோவாக அப்படியே மூவ் ஆகி ஓரளவுக்கு திருப்பி பழைய ஸ்டேஜுக்கு வந்து கொஞ்சம் அதில் ஒரு 70% இப்போ வந்தாச்சு. இன்னும் ஒரு 30% அந்த பழைய ஸ்டேஜுக்கு வந்து இன்னும் ஒரு 30% வந்து நம்ம எல்லாமே வந்து நம்ம இந்த மிளகாத்தூள் இந்த இதெல்லாம் வந்து வீட்டில் அரைக்கிறது தான்.
30. ஓகே.
இந்த கடையில் வாங்கி போடுற இது தூள் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து இப்போ அதில் வந்து பட்டை இந்த என்ன சொல்கிறேன்னா இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எதுவுமே கிடையாது நம்மக்கிட்ட. நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மெல்ஸ் எதுவுமே வராது.
ம்
இந்த மசாலா ஸ்மெல்ஸ் இந்த ஒரு மாதிரியாக இருக்கும். அது சாப்பிட்டு ஒரு 1 ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி நெஞ்சில் எரியிற மாதிரி இருக்கும்.
ஒரு இன்டைஜஷன் ஒரு ஃபீல் வரும். ரைட்.
இங்கே நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கனாலும் அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஃபீலே இருக்காது. வீட்டில் எப்படி சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும் நம்ம மெஸ்ஸில்.
உங்களோட ஸ்பெஷலான ஒரு ஃபுட் என்ன இதான் சூப்பராக ரன் ஆகுதுன்னா?
மீல்ஸு, அதுக்கு வந்து குழம்பு வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு, சாம்பார், ரசம், மோர், கூட்டு, பொரியல் 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது.
ம் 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 ஓ சூப்பர்.
அது இல்லாமல் வந்து சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா மட்டன் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா மட்டன் போடுவோம், அப்புறம் வந்து போட்டி, அதுக்கப்புறம் தலைக்கறி, பிரெயின் ஃப்ரை, அப்புறம் வந்து சிக்கன் வந்து மட்டன் லிவர் போடுவோம் மட்டன் ஐட்டத்தில்.
ம் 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 ஓ
அப்புறம் சிக்கன் ஐட்டத்தில் வந்து சிக்கன் போடுவோம், சிக்கன் லிவர் போடுவோம். இதெல்லாம் வந்து குழம்பு மாதிரி தான். எதுவுமே வந்து இந்த சைனீஸ் ஐட்டம் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து நம்ம சென்னை ஸ்டைல் தான்.
சென்னை ஸ்டைல் தான்.
சென்னை ஸ்டைல் தான் இது ஃபுல்லாகவே நம்ம வந்து மெஸ்ஸு. இது வந்து நம்ம ஒரு 3-4 தலைமுறை இங்கே சென்னையில் தான் இருக்கோம்.
சூப்பர்.
அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்கன்றது தெரியாது. 2-3 தலைமுறையாக நம்ம ஊர் இங்கே தான் நம்ம பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த ஊர் தான். அதனால் எல்லாம் சென்னை ஸ்டைல் தான் நம்மளோட இது.
இந்த வாழையில போட்டு அந்த வெள்ளை அப்படியே கொதிக்க கொதிக்க ரைஸு, ரசம், அந்த சிக்கன், அப்புறம் மட்டன், அந்த மாதிரி அந்த மீன், அந்த மாதிரி சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஐடியா உங்களுக்கு எப்போ வந்துச்சு? அது
இது வந்து அந்த இதெல்லாம் மட்டும் நம்மளுக்கு தெரியாது, பிரியாணி பண்ணுறது தெரியாது நம்மளுக்கு.
பிரியாணி பண்ணுற மாதிரி தெரியாது. அதான் அதான் ரைட். ஓகே,
ஏன்னா அந்த சைடு நம்ம அது போனது கிடையாது. ஏன்னா நம்ம ஒன்லி மீல்ஸு அந்த இதுதான் நம்ம தெரியாத போயிட்டு நம்ம பண்ணித்தரோம்.
போகல நம்ம புதுசாக போயிட்டாதான்
இப்போது இல்லை நான் இப்போ வேறு எங்கேயா வாங்கி அது சரியில்லை, செட் ஆகலைன்னு வச்சுங்க, நம்ம பேர் கெட்டு போயிடும். அதனால் அதை பண்ணுறது கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ நம்ம எதில் வந்து ஸ்பெஷலாக இருக்கோமோ அந்த ஸ்பெஷலைஸ் வச்சு பண்ணிடலாம் அப்படிங்கிற.
ஆமாம்,
இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பொறுமையாக நிதானமாக பதில் சொல்லியிருந்தாரு. ஏன்னா அங்கே வர கடை வர போயிட்டே இருக்கு. அதே மீறி நமக்கான டைம் கொடுத்தனா ரொம்ப thank you brother. So நம்ம நெக்ஸ்ட் டைம் இதை பார்த்து நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே வருவாங்க. அவங்க பார்த்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தணும். கொடுக்கலன்னா கமெண்ட்ல நம்மள தான் திட்டுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி சரி, அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணி கொடுங்க.
சரியா? Okay bro. அவர் அங்கே போனால் மட்டும் நான் ஒன்றும் விட போகிறது இல்லைங்க. இங்கே உட்காந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு எப்படி இருக்குங்கிற உங்களுக்கு ரிவ்யூ சொல்ல போகிறேன். So wait and watch, skip பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. வா அக்கா, இது என்னென்னலாம் சொல்லிட்டு ஒரு வாட்டி. பெப்பர் சிக்கன்,
நம்ம சிக்கன், மட்டன் நுரையீரல், லங்ஸு, தலைக்கறி, ஃபிஷ்ஷு, ஆம்லேட்டு, சொரா புட்டு, மட்டன் சுக்கா, குடல் கறி, ப்ரான்.
மட்டன் நுரையீரல், தலைக்கறி, சொரா புட்டு, கடற்கறி, ப்ரான்.
அப்பாடா, இது வரைக்கும் ஒர்க் பண்ணி டயர்டானவங்களாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் சாப்பிட்டே டயர்ட் ஆகிட்டேங்க. இந்த அறுசுவைக்கு காரணம் யாரும் பார்த்தீங்கன்னா அது இவங்கள தான். நான் என்ன தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து இவ்வளோ சூப்பராக சமைச்சிருக்காங்க, இப்படி பண்ணியிருக்காங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க எல்லாத்தையும் காமிச்சாலும் நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டீங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு இந்த ருசியை வந்து அனுபவிக்க முடியும். ஸோ இந்த இடம் எங்கே பிரதர் இருக்குது அது சொல்கிறீங்களா?
கரெக்டாக திருவான்மியூர் சிக்னல் பக்கத்தில் S2 theatre ஆப்போசிட்டில் வந்துருங்க. ஆப்போசிட் ரோட்டில் வந்தீங்கனாலே கோபி மெஸ்னு கேட்டால் சொல்லிடுவாங்க.
விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இது வந்து நெக்ஸ்ட்டாக நம்ம திருவான்மியூர்ல ஒரு ஹிஸ்ட்ரி பிளேஸாக கூட ஆகலாங்க. ஏன்னா இது 27 இயர்ஸாக இந்த இடத்துல இருக்குது. ஸோ கோபி மெஸ் 27 இயர்ஸ் இருக்கனால நெக்ஸ்ட் ஒரு வரலாறு கூட ஆகலாம். ஸோ அதனால நீங்கள் வந்து அந்த வரலாறு ஒரு பங்கெடுத்துக்கணும்ல. ஸோ இது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருமே தான் இதுக்கு எல்லாம் இந்த அறுசுவைக்கும் காரணம். ஸோ நீங்கள் என்னக்கா இது மட்டும் தானா? நீங்கள் உங்களை கூப்பிட மாட்டீங்களா ஜனங்களெல்லாம்? சொல்லுங்க.
Always welcome Gopi mess.
Always welcome ஆமா. சரி ஓகேங்க. ஸோ எல்லாருமே வந்துருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Subscribe பண்ணுங்க.
அவ்வளோதான். சூப்பருங்க. ஸோ பார்ப்போம் உங்களை இதே மாதிரி நெக்ஸ்ட் ஃபுட் ரிவ்யூவில் கண்டிப்பாக பார்ப்போம்.